Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் கிரெட்டா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் கிரெட்டா மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். இதோட வேரியன்ட் XS 1.6 அப்படிங்கிற வண்டி தான், ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 28/3/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, alloy wheel, button start வந்துடும், ரூப் ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிற்க தான் போட்டிருக்கு. டச் ஸ்க்ரீன் வந்துடும். இந்த கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 47 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிருக்காங்க.